ஹலோ மக்களே, இந்திய அணியுடைய தலைமை பயிற்சியாளராக கௌதம் கம்பீர் அவர்கள் வந்ததுலேருந்து பல அதிரடி முடிவுகளை பிசிசிஐ எடுத்துட்டு இருக்காங்க. கடின உழைப்பு மற்றும் முன்னேற்றத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு வலுவான அணி கலாச்சாரத்தை உருவாக்க வேண்டும்னு வலியுறுத்தியிருக்காரு. இனி எல்லா வீரர்களையும் ஒரே மாதிரி தான் நடத்தணும், எல்லாரும் பயிற்சிக்கு சரியான நேரத்தில் வரணும்னு கம்பீர் அவர்கள் கண்டிச்சு சொல்லியிருக்காரு. இங்கிலாந்துக்கு எதிரான அஞ்சு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர் தொடங்குறதுக்கு முன்னாடியே இங்கிலாந்து டெஸ்ட் தொடரில் இடம்பெறக்கூடிய வீரர்கள் ஒரே விடுதியில தங்கணும், குடும்பத்தோட தங்கக்கூடாது, சீனியர் ஜூனியர் அப்படின்ற பாகுபாடு இருக்கக்கூடாதுன்னு பிசிசிஐ அதிரடியாக ரூல்ஸ் போட்டாங்க. பும்ரா மட்டும் அஞ்சு டெஸ்ட்டுகளில் மூணு டெஸ்ட் போட்டிகளில் மட்டும் விளையாட அனுமதி கொடுத்தாங்க. இனி பும்ரா மாதிரி யாருமே விளையாட முடியாதுன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆண்டு ஒப்பந்தத்தில் இருக்க வீரர்கள் பிசிசிஐ என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே கேட்கணும். இனி உங்க இஷ்டத்துக்கு ரூல்ஸை மாற்ற முடியாது, உங்க இஷ்டத்துக்கு விளையாட முடியாதுன்னு அதிரடியான முடிவை பிசிசிஐ வெளியிட்டிருக்காங்க. இந்த நிலையில டி டுவெண்ட்டி cricket பத்தி ஒரு தகவல் வெளிவந்து அதிர்ச்சியை கிளப்பியிருக்கு. அதாவது டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டோட கேப்டனா சூரியகுமார் யாதவ் இருக்காரு. இவருக்கு அடுத்தபடியா ஹர்திக் பாண்டியா இந்திய அணியை வழிநடத்திட்டு இருக்காரு. ஹர்திக் பாண்டியா தான் அடுத்த டி டுவெண்ட்டி கேப்டன் அப்படின்ற நிலைமையில இப்ப ஹர்திக் பாண்டியாவை ஓரங்கட்டிட்டு jaiswal அவர்களை டி டுவெண்ட்டி கேப்டனா நியமிக்கலாம்னு பிசிசிஐ முடிவு பண்ணியிருக்காங்க. கூடிய விரைவில் இது குறித்து அதிகாரப்பூர்வமான தகவல் வெளியாக இருக்கு. இதனால ஹர்திக் பாண்டியா ஃபேன்ஸ் ரொம்ப சோகமா இருக்காங்க. இதே மாதிரி இந்திய ஒரு நாள் அணியோட கேப்டனா இருக்க ரோஹித் சர்மா போன மே மாசத்துக்கு அப்புறமா எந்த cricket தொடர்லையும் இடம்பெறல. அடுத்து நேரடியா அக்டோபர் மாசத்துல தான் விளையாட போறாரு. இதனால ரோஹித்தோட ஃபிட்னஸ் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஒருவேளை ஆசிய ஒரு நாள் தொடர்ல ரோஹித் சர்மா அபாரமா விளையாட முடியல அப்படின்னா அந்த தொடரோட ரோஹித் சர்மாவை ஓரங்கட்ட வாய்ப்பு இருக்கிறதா சொல்றாங்க. இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தா இளம் வீரர்களான யசஸ்வி jaiswal, ருதுராஜ் கெய்க்வாட், சஞ்சு சாம்சன் போன்ற திறமையான வீரர்கள் வரிசையா இருக்காங்க. இதனால சீனியர்ஸ்களை படிப்படியா ஓரங்கட்டணும், குறிப்பா ஸ்டார் கலாச்சாரத்தை மொத்தமா ஒழிக்க வேண்டும் அப்படின்னு தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் அவர்கள் முடிவு பண்ணியிருக்காரு. ஸோ இந்திய ஒரு நாள் கேப்டனா இருக்க ரோஹித்து முப்பத்தி எட்டு வயசாகுது. அடுத்த ஒரு நாள் உலகக்கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாவது வருஷம் நடக்கும் அப்படின்றதுனால அப்ப ரோஹித்துக்கு நாற்பது வயசாகும். இது வரைக்கும் இரநூத்தி எழுவத்தி மூணு ஒரு நாள் போட்டியில விளையாடி நாற்பத்தி எட்டு புள்ளி ஏழு ஏழு சராசரியில பதினோராயிரத்தி நூத்தி அறுபத்தி எட்டு ரன்கள் அடிச்சிருக்காரு. அதுல மூணு ரெட்டை சதங்கள், முப்பத்தி ரெண்டு சதங்கள், ஐம்பத்தி எட்டு ஆஃப் செஞ்சுரி அடங்கும். இவருடைய ஒரு நாள் கேரியர் நம்பர்கள் எல்லாம் சிறப்பாக தான் இருக்கு. ஆனா அடுத்த உலக கோப்பை நடக்க போறதுக்குள்ள ரோஹித் சர்மா அவர்கள் கேப்டனா இருக்க வாய்ப்பே இல்லைன்னு சொல்லப்படுது. அடுத்த ஓடிஐ கேப்டனா ஹர்திக் பாண்டியா அவர்கள் இருக்க வாய்ப்பு இருக்கிறதா பேச்சுக்கள் அடிபட்டுக்கிட்டு இருக்கு. கூடிய விரைவில் பிசிசிஐ இதை அதிகாரப்பூர்வமா அறிவிக்க போறாங்க. நன்றி.